Hi friends, Sun Pictures வந்து பார்த்தீங்கன்னா ஜெயிலர் 2 வந்து பொங்கல் அன்னைக்கு டைட்டில் அனௌன்ஸ்மெண்ட் வீடியோ வந்து பல ஊர்களில் பல மாநிலங்களில் வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அதை பற்றி நம்ம வீடியோ போட்டிருந்தோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா கமலா தேட்டர் உரிமையாளர் வந்து ஒரு தரமான சம்பவம் பண்ணியிருக்காரு. ஒரு டைட்டில் வீடியோ போடுறதுக்கு முன்னாடி வந்து ஜெயிலர் படத்தை பற்றி பேசியிருக்காரு. அதாவது போன 2023ஆம் ஆண்டு ஜெயிலர் படம் வந்து பண்ண வசூலை வந்து இது வரைக்கும் வந்து எந்த படமும் பண்ணலை. 2024ல் கூட அதிக அளவு வசூல் வந்து ஜெயிலர் வசூல் மாதிரி வரல அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஜெயிலர் முதல் பாகத்தோட வசூலை வந்து ஜெயிலர் 2 படம் வசூல் பிரேக் பண்ணும் அப்படின்னு நான் நம்புறேன் அப்படின்னு ஒரு ஸ்பீச்சை கொடுத்துட்டு டைட்டில் டீசரை போட்டிருக்காங்க.
2023 ஓட டாப் கலெக்ஷன் வந்து ஜெயிலர் தான். அது 2024லயும் அந்த கலெக்ஷன் எந்த படமும் தொடல. அதை பிரேக் பண்றதுக்கு தான் ஜெயிலர் 2 வரணும்னு நினைக்கிறேன். வாங்க இப்ப enjoy.
So இவர் மட்டும் இல்லைங்க, ரசிகர்கள், தியேட்டருக்காரங்க இப்படி எல்லாரும் வந்து இதைத்தான் நினைக்கிறாங்க. ஸோ நிச்சயம் வந்து ஜெயிலர் முதல் பாகத்தை விட ஜெயிலர் 2 மிகப்பெரிய வசூலை எட்டும் என்பதில் ஐயம் இல்லை. எல்லாரும் உறுதியாக தான் இருக்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சதா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேறாங்க. மகிழ்ச்சி.